புரியாத கடவுள் உறவு. அதாவது அருகமாக இருக்கக்கூடிய கடவுளுக்கு சக்தியான ஒரு மனைவி, அது விலங்காக இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை, அழகாக இருக்கக்கூடிய பிள்ளை, உலகத்தையே காக்கக்கூடிய ஒரு மச்சினன், இதெல்லாம் எப்படிங்க சாத்தியமாகும் அப்படின்னு உங்களுக்குள்ள பலருக்கு கேள்விகள் எழும். அதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய் போட்டுக்காதீங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, எப்படி அப்படின்னு கேட்டால், அருகமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு சக்தியாக இருக்கக்கூடிய பார்வதி மனைவி, விநாயகர் விலங்காக இருக்கக்கூடிய விநாயகர், அழகாக இருக்கக்கூடிய முருகன், இவங்கெல்லாம் மகன், எல்லாரையும் காக்கக்கூடிய பெருமாள் இருக்கு மச்சினன். இதெல்லாம் என்னங்க இது உறவு அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்குது. இது ஒன்றுக்கு ஒன்று உதவா, ஒன்றுக்கு ஒன்று உறவுன்னு சொல்லும்போது கூட எதுவுமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க முகம் கூட கிட்டத்தட்ட ஒத்துக்கலையே அப்படின்னும் போது இது எப்படி உறவாகும் அப்படின்னா, இது ஆதிசங்கரர் செய்த வேலை. ஆதிசங்கரர் க காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரையிலும் இருக்கக்கூடிய கடவுள்கள் எல்லாத்தையும் ஒன்றுபடுத்தி ஒரே மதமாக மாற்றுறதுக்காக உண்டான வழிதான் இந்த ஆறு மதங்கள். இந்த ஆறு மதத்தையும் ஒன்று சேர்க்குறாரு. அப்படி சேர்க்கும்போது எப்படி ஒவ்வொருத்தருக்கும் அப்படி தனித்தனியாக விட்டால் பிரிவு இருக்கும் இருக்குன்றதுக்காக தான் ஒரு உறவு முறையை உருவாக்கி இந்த இதுக்கு கடவுளுக்கு அம்மா, இதுக்கு அப்பா, இது இது மச்சான் அப்படின்னு ஒரு உறவை உருவாக்கி கொண்டு வராரு. புரியுதுங்களா? இப்போ அதுக்கு அடுத்தது இந்த அருகமாக இருக்கக்கூடிய சிவன் ஒரு இடத்துல வழிபாடு வழிபாடு அதுக்கு அடுத்தது சக்தி வழிபாடு. இந்த சக்தி வழிபாடை எடுத்து நம்ம பார்க்கும்போது நூற்றி எட்டு சக்தியில் எல்லா எல்லா சக்திகளையும் அடங்குறாங்க. அது கிருஷ்ணனுடைய மாமா தாயாக இருந்தாலும், கிருஷ்ணனுடைய மா மனைவியாக இருந்தாலும், சக்தியினுடைய அவதாரங்களாக மாறுறாங்க. அப்படி எல்லா இடத்துலையும் சக்தியுடைய அவதாரங்கள் நிறையா வருது, சிவனுடைய அவதாரங்கள் நிறையா வருது, பெருமானுடைய அவதாரங்கள் நிறையா நூற்றி எட்டு வருது. அதுக்கடுத்தது முருகனுடைய ஆறுபடை வருது, விநாயகருடைய பல முகங்கள் ப பல இடங்களில் வெவ்வேறு விதமாக வழிபடுறாங்க. அப்படி எல்லாமே வெவ்வேறு விதமாக வழிபடும்பொழுது இது எப்படி ஒன்றாக்க முடியும் அப்படின்றது சங்கரரை தவிர, அதாவது ஆதிசங்கரரை தவிர வேறு யாரும் இவ்வளவு ஒரு டீப்பான ஒரு உணர்வை உருவாக்கி ஒரு மதமாக மாற்றுறதுக்கு உண்டான தகுதி வேறு யாருக்குமே இருக்கக்கூடிய அளவுக்கு யாரும் இல்லை. அவர் மாத்திரம்தான் அவர் மாற்றிருக்கிறாரு. இதை நல்லா புரியாதவங்க அருகமான க கடவுளுக்கு எப்படிடாப்பா சக்தி பா கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கடுத்தது இதை அழகான ஒரு புள்ள விலங்கா ஒரு புள்ள எப்படிடா பிறக்கும் அப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் கேட்கும்பொழுது நம்ம நையாண்டி பொண்ணு சரி கைதட்டி சிரிக்கிற மாதிரி தோணும். உண்மைதான். ஏன்னா இது வெவ்வேறு இடங்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கடவுளையும், இமயமலையில் இருக்கக்கூடிய கடவுளையும், வங்காளத்தில் இருக்கக்கூடிய கடவுளையும், ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய கடவுளுடையும் ஒன்று சேர்க்கும்போது ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த கடவுள் வழிபாட்டு முறையையும் ஒன்றும் சிதைக்காமல் கொண்டு வருவது என்பது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. புரியுதுங்களா? அப்படி கடவுளும் கடவுளையும் ஒன்றுபடுத்தணும், அந்த வழிபாட்டிலையும் வித்தியாசம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முறையை கொண்டு வந்து செஞ்ச அது ஆதிசங்கரரை பாராட்டணும். அது இல்லாமல் இது எப்படி போகிறது அது எப்படி போகிறதுன்னு கிண்டல் அடிக்கிறது தயவு செய்து இனிமேல் செய்யாதீங்க. ஏன்னா இது எல்லாமே தனித்தனி கடவுள்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு தனித்தனி குழுக்கள். இந்த சிவனை வழிபடுறது ஒரு தனிக்குழு, விஷ்ணுவை வழிபடுற தனிக்குழு, விநாயகரை வழிபடுற தனிக்குழு, முருகனை வழிபடுற ஒரு தனிக்குழு அப்படின்னு தனித்தனியாக குழுக்களை ஒரு குழுவாக மாற்றக்கூடிய ஒரு ஒன்று உருவாக்கினார் அப்படின்னும்போது அது நிச்சயமாக அவரை தவிர வேறு யாராலையும் முடியாது. இதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேவாது இந்த கடவுளுக்கு எப்படி இருக்குது அந்த கடவுளுக்கு அப்படி இருக்குன்னு தயவு செஞ்சு பேசாதீங்க. புரியுதுங்களா? Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. முடிந்தால் ஷேர் ஷேர் பண்ணுங்கள், நிறைய நண்பர்களுக்கு தெரிந்து கொள்ளட்டும். Thank you dears.